மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
ஒரு இன்னைக்கு என்ன அரசியல்ல,
அரசியல்ல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பா போச்சு. ஏன்னா நடிகர் விஷால் வந்து ஒரு ஸ்டேஜ்ல ரொம்ப ஃபீவரா வந்து பேசிட்டு இருந்தாரு. சோ இப்போ இன்னைக்கு சட்டசபைக்கு ஏன் வந்து எடப்பாடி வரலன்னு சொல்லும்போது அவருக்கும் ஹை ஃபீவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஃபீவர் அது?
அதாவது ஐ ஃபீவர்னு சொல்லலாம், ஆனா முழுமையான காரணம் வந்து வேற ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
சட்டசபையில இன்னைக்கு வந்து முக்கியமான நாள்.
ம்.
அது வந்து நிறைய விவகாரத்தை குறித்து நீங்க என்ன பண்ணலாம், கவன ஈர்ப்பு எல்லாம் கொண்டு வர்றதுக்கு, அப்புறம் வந்து அமைச்சர்களை கேள்வி கேட்கறது, கேள்வி பதில், இந்த மாதிரி முக்கியமான சட்டசபை இந்த வருடம் தொடங்கி முக்கியமான நாளா இன்னைக்கு இருந்தது.
ஆமா. ம்.
இன்னைக்கு அதிமுகலே வந்து பெரிய அஜெண்டா வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை வந்து பெருசா பேசணும், சட்டசபையில விவாதிக்கணும், அதுக்காக வந்து பெருசா பிளான் போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ. ம். ம்.
ஆனா ரெண்டு நாளா வந்து ஆப்சென்ட் ஆயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
என்ன விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அவருக்கு உண்மையிலேயே வந்து உடம்பு சரியில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் அவர் வர முடியல, அவரால் எழுந்து கூட நடக்க முடியலையா, அதனால வீட்லயே என்ன பண்றாரு, ரெஸ்ட் எடுக்கிறாரு, அதனால அவருக்கு அவரால் சட்டசபைக்கு வர முடியாது இப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது உண்மையான காரணமா இருக்குமா இருக்காதான்னு ஒரு பெரிய டவுட்டா இருக்கு. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இவருடைய நெருங்கிய உறவினர் ராமலிங்கம் இருக்கார்ல, எடப்பாடி பழனிசாமியை நெருங்கிய உறவினர் ராமலிங்கம் வீட்டிலையும் தன்னுடைய அக்கா மகன் பையன் வீட்டுல வந்து அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு கம்பெனில வந்து சிஓவா இருக்காரு.
ம்.
அவரும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வீட்டுல இந்த ரெண்டு பேர் வீட்லயும் ரெண்டு நாளா வந்து என்ன பண்ணிருக்காங்களா, வருமான வரித்துறை ரைடு விட்டுருக்காங்களாம். சோ இந்த ரைடு ஜுரத்தினாலதான் அவர் வராம இருக்காரு.
ம்.
ஒரு புறம் உண்மையில அவருக்கு வந்து உடம்பு நிலை ஒரு ஜுரமா இருந்தாலும் ரைடு ஜுரமும் என்ன வந்திருக்கு அவருக்கு வந்திருக்கு. அதனால வந்து இதுக்காகவே என்ன பண்ணிருக்காரு, வீட்டுக்குள்ள பதுங்கி இருக்காரு. அதனால தான் வந்து இவர் வந்து வெளியே வந்து தலையை காட்ட முடியல, இவர் வந்து இப்போ ஒரு கத்தி மேல நிக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. என்னப்பா இது தகவல் சுவாரஸ்யமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலசி ஆராய்ஞ்சோம்னா இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு பின்னாடி இருந்து செயல்படுற அப்படின்னா பாஜக தான். இப்போ ஒரு நிர்பந்தத்துல இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எப்படியாச்சுன்னா நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துல இருக்காரா எடப்பாடி பழனிசாமி. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரட்டை இலை சின்ன வழக்கு இருக்குல்ல, இதுலயும் பாத்தீங்கன்னா எடப்பாடிக்கு தான் நிறைய மைனஸ் இருக்கு.
ம்.
பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் இருக்கு.
ம்.
ஆல்ரெடி ஓபிஎஸ் வந்து பாஜக கூட தான் இருக்காரு.
ஆமா.
இந்த விவகாரத்துல உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு நீங்க இரட்டை இலை சின்னம் ஒதுக்குற வழக்குல ஓபிஎஸ் கருத்து நீங்க கேட்டு ஆகணும், அது ரொம்ப முக்கியம். அவருடைய அனுமதி இல்லாம, அவருடைய வாதம் இல்லாம, அவருடைய கருத்து இல்லாம நீங்க இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க தெள்ள தெளிவா உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. சோ இதுவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கட்சி கொடி வந்துச்சு, லெட்டர் பேட் வந்துடுச்சு, எல்லாமே நமக்கு வந்துடுச்சு அப்படின்ற ஒரு மமதியில எடப்பாடி பழனிசாமி பயணித்திருந்தாலும் நிறைய சிவில் வழக்கு இருக்குல்ல, இந்த சின்ன சின்ன வழக்குகளா சேர்ந்துதான் இவருக்கு ஒரு பெரிய தலைவலி கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பெருசா முடிய வேண்டியது சிறுசா முடிஞ்சது, சிறுசா முடிய வேண்டியது இன்னும் முடியாம பெருசா இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த விவகாரத்துலதான் இரட்டை இலை சின்ன விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. இது ஒரு புறம் போக எந்த சுச்சுவேஷன்லயும் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் பாஜக அரசையும் ஒன்றிய அரசையும் கண்டிக்காம எதுவுமே எதிர்த்து பேசாம அமைதியான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்காராம் நம்ம எடப்பாடி பழனிசாமி. இப்ப சமீபம் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல ஆளுநர் வந்து என்ன பண்ணாரு, புறக்கணிச்சுட்டு போயிட்டாரு.
புறக்கணிச்சாரு. ஆமா
சோ இதை கூட கண்டிக்க முடியாத ஒரு நிர்பந்தத்துலதான் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. திறமையற்ற எதிர்கட்சி தலைவரா தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே எப்படியாச்சும் நான் விஜய் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு ட்ராக் ஒண்ணு போட்டாரு. ஆனா இந்த ட்ராக்கை வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் என்ன பண்ணாரு, உடைச்சாரு.
ஆமா.
திராவிட கட்சிகள் கூட கூட்டணியே இல்லை, அவங்களா வந்தா கூட நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொன்னாரு. சோ எப்படி இருந்தாலும் நீங்க கூட்டணி வச்சிருந்தாலும் பாஜக உள்ள வர முடியாது. ஏன்னா விஜயும் அதிமுக கூட்டணி வச்சிருந்தாலும் பாஜக உள்ள வர முடியாது. ஏன்னா விஜய் வந்து ஸ்டாண்டர்டா சொல்லிட்டாரு, பாசிசத்துக்கு நாங்க எதிர்ப்பா இருக்கிறோம், தேசிய லெவல்ல பாஜக நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு கருத்து சொல்லிட்டாரு. சோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருந்தாலும் அவர் உள்ள வைக்க முடியாது. சோ பாஜக ஒரு பிளான் போடுது, நீங்க எப்படி இருந்தாலும் எங்க கிட்ட தான் வந்தாகணும். அதனால ஒரு பக்கம் இந்த மாதிரி ரைடுகளை விட்டு அவங்கள வந்து பயன்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் இரட்டை இலை சின்னம் இருக்கு. இரட்டை இலை சின்னம் முடிஞ்சிட்டா மட்டும் போதாது, இந்த பொதுக்குழு வழக்கே வந்து செல்லாது அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்கா ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், இபிஎஸ் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல வந்துடும். ஏன்னா அதிமுக பொதுக்குழு கூட்டுறது நிறைய குளறுபடிகள் இருக்கு, நிறைய இவங்களா தன்னிச்சையா மாத்திருக்காங்க, வேத்து அந்த கட்சி விதிகளை மாத்திருக்காங்க, இது அரசியலமைப்புக்கு விரோதமானது, சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. சோ எல்லா விவகாரத்திலையும் இபிஎஸ்க்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. இப்போ ஒரு நிர்பந்தத்துல என்னன்னா பாஜக கூட கண்டிப்பா இவரு கூட்டணி வச்சு ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா கூட்டணி வச்சாதான் இவருக்கு சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் நிலவும், அதிமுக நிலவும் அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் போயிட்டு இருக்கு. இது இவருக்கு மாத்திரமில்ல, முன்னாள் அமைச்சர்களுக்கு கூட பெரிய தலைவலியா இருக்கு. ஏன்னா நிறைய வழக்குகள் நிலுவையில இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க, கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்காங்க, தமிழ்நாடு அரசு என்ன இப்ப வழக்கு விசாரிக்க முடியாதா அப்படின்னு. சோ இது ராஜேந்திர பாலாஜி வழக்கும் ஒரு பெரிய கையில துடுப்பிச்சேட்டை எடுத்திருக்காங்க. இன்னும் நிறைய எஸ்பி வேலுமணி, அப்புறம் தங்கமணி, இந்த மாதிரி வழக்கு அவங்க மேல இருக்க வழக்குகளா சுத்தி சுத்தி அதிமுக சூழ்ந்து இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஓபிஎஸ்க்கும் போகாது, இபிஎஸ்க்கும் போகாது, ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக சுயேட்சை சின்னமா தான் நிக்க போதா, இல்ல கூட்டணி வச்சுட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆஹ் இரட்டை இலை சின்னத்தோட நிக்க போறாங்களா அப்படின்றதுனாலும் சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி ரெண்டு நாள் ஆப்சென்ட் ஆயிருக்காரு. சோ ஒரு பக்கம் உடல்நிலை ஜுரம், உண்மையான ஜுரம் வந்தாலும் இன்னொரு பக்கம் ரைடு ஜுரம் அவர் வந்து பயமுறுத்தி இருக்கு, அதனால வீட்டுக்குள்ளே இருக்காரு அப்படின்றது தான் உண்மையான செய்தியா இருக்கு.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கா, அதிமுக எடப்பாடின்னு சொன்னா இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. சோ இப்ப நீங்க அதிமுக எடப்பாடி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஈரோடு தொகுதியில இருந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் வந்து மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப அந்த இடத்துல தேர்தல் நடத்தணும்ன்ற ஒரு விஷயம் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து விக்கிரவாண்டியில நடந்து நடந்துச்சு. சோ அப்ப வந்துட்டு அதிமுக அதுல நிக்காம புறக்கணிச்சுட்டாங்க. இதையும் புறக்கணிப்பாங்களா இல்ல எப்படி?
ஆமா, இது வந்து பெருமை எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
ம் ம்
இதற்கான விடைகள் வந்து பதினோராம் தேதி வெளியே வந்துடும். ஏன்னா மாவட்ட செயலர்கள்லாம் கூட்டி என்ன பண்ணாங்க, ஆலோசனையில் ஈடுபடுறதா எடப்பாடி பழனிசாமி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு.
ஆமா.
கடந்த ஆண்டு ஈரோடு தொகுதி எம்எல்ஏ திருமகனார் ஈவேரா என்ன பண்ணாரு, இறந்தாரு. அதுக்கப்புறம் அந்த இடைத்தேர்தலில் ஈவி கே இளங்கோனே நிப்பாட்டப்பட்டாரு.
ம்
இதுல அதிமுகவும் போட்டிட்டுச்சு.
ஆமா.
அதிமுக ஓபிஎஸ் நிறுத்துறனாரு. அதுக்கப்புறம் பாஜகவோட நிர்பந்தத்தினால ஒரு வேட்பாளரை வாபஸ் வாங்கினாரு. பாஜக சார்பாகவும் அதிமுக சார்பாகவும் யார் நின்னாங்கன்னு பாத்தீங்கன்னா அதிமுக சார்பா நின்னாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கினாரு. ஸோ இதுல வந்து ஈவி கே இளங்கோவன் மாபெரும் வெற்றி பெற்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல் வந்து எங்க வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா இபிஎஸ் என்ன சொன்னார்னா, இடைத்தேர்தலில் நிக்க போறது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்
எதுக்குங்க நிக்கல அப்படின்னு நிறைய பேர் கேட்டாலும், இல்ல ஆளுங்கட்சி தான் வரும், இவங்க குளறுபடி பண்ணுவாங்க, இவங்க நிறைய உள்வேலைலாம் பண்ணி என்ன பண்ணுவாங்க, இவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இபிஎஸ் கருத்து சொல்லியிருந்தார்.
ம்
இருந்தாலும் எதிர்கட்சி அப்படின்ற ஒரு பலத்தை காட்டுறதுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு என்னன்னா, ஏன்னா இப்போ நீங்க நிக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் எப்படி இருந்தாலும் அதிமுக தான் வின் பண்ண போகுது. ஏன்னா அவங்க வந்து நல்லாட்சி கொடுத்துருக்காங்க, மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்துருக்காங்க, மக்களிடத்துல நல்ல வேறு வரவேற்பு எடுத்திருக்காங்க. நீங்க நின்னாலும் நிக்கனாலும் திமுக கூட்டணிக்கு அவங்க என்ன பண்ண போறாங்க, வின் பண்ண போறாங்க. ஆனா இருந்தாலும் நம்ம டஃப் கொடுக்கணும்ல, ஓட்டு உடைக்கணும், ஓட்டை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம எதிர்கட்சியா நின்று ஓட்டு வாங்குறோம் இப்படின்றத டஃப் கொடுக்கறதுக்காக இவங்க நிக்கணும்.
ம் ம்
ஆனா இவங்க நிக்கவே இல்லை, அது வேற ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இருந்தாலும் எதிர்கட்சி அப்படின்ற சார்பில் என்ன பண்ணணும், நின்று இருக்கணும். இடைத்தேர்தல் என்ன பண்ணாங்க, நிக்க போறது இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்ப திரும்பவும் ஈவி கே எஸ் இளங்கோவன் என்ன பண்ணாரு, சமீப காலமா இறந்து போயிட்டாரு.
இறந்திருக்காரு.
இப்ப அந்த தொகுதி காலியா இருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி எலெக்ஷன் நடக்க போகுது.
ம்
ஸோ இந்த இடைத்தேர்தலில் அதிமுக நிப்பாங்களா நிக்க மாட்டாங்களா, இது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா கடந்த இடைத்தேர்தலை வந்து அவங்க நிக்கவே இல்லை, புறக்கணிச்சாங்க.
நிக்கல.
இப்போ அவங்க நிப்பாங்களா அப்படின்றது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாவே இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தலில் நின்று இவர் தோத்துட்டாருன்னா பத்து தோல்வி பழனிசாமி போக பதினோராவது தோல்வி பழனிசாமி அப்படின்றது வரும்.
ஆமா.
இடை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பன்னிரெண்டாவது தோல்வி அப்படின்ற மாதிரி ரிஜிஸ்டர் ஆயிரும்.
ம்
ஏன்னா இது வந்து இவங்க வந்து ஒரு எதிர்கட்சி அப்படின்றத ப்ரூவ் பண்ணி ஆகணும், வேற வழியே இல்லை.
ம்
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை எலெக்ஷன் தலைவலியா இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து இந்த ரைடுகள் தலைவலியா இருந்தாலும், இப்ப இடைத்தேர்தல ஒரு தலைவலியா வந்துடுமோ அப்படின்ற ஒரு அச்சத்துல அவர் என்ன பண்றாரு இருக்காரு. நம்ம நிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஆலோசனை கூட்டி, மாவட்ட செயலாளரோட ஆலோசனை கூட்டி கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை தருவார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
நம்மளும் எதிர்பார்ப்போம் என்ன மாதிரி ஒரு இடைத்தேர்தல் நிக்கிறாரா நிக்கலையா அப்படின்றத கூடிய விரைவில் அவர் நம்மளுக்கு வந்து சொல்லுவாரு.
கண்டிப்பா.
நம்மள வெயிட் பண்ணி பார்ப்போம்.
கண்டிப்பா. சோ அடுத்து அதிமுக என்ன பண்ண போறாங்க, என்ன லெவலுக்கு வர போறாங்கன்றது மட்டும்தான் ஒரே ஒரு விஷயம் மக்கள் கிட்ட இருக்கும். அந்த ஒரு எதிர்பார்ப்பு மட்டும்தான் இருக்கும். இந்த எலெக்ஷனை விட எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான். ஸோ அதுல என்ன பண்ண போறாங்க அப்படின்றதுதான் மெயின் விஷயமே. ஸோ பார்க்கலாம் தொடர்ந்து இதுல வராங்களா இல்லாட்டி விக்கிரவாண்டி மாதிரி புறக்கணிக்கிறாங்களா. ஸோ பதினொன்னாம் தேதி அதுக்கான ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மேற்கொண்டு பார்க்கலாம் அதிமுகல என்னென்ன நடக்க போகுதுன்றது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், யூஜிசின்ற ஒரு அமைப்பு வந்து காலேஜஸ்க்கு எல்லாமே யூனிவர்சிட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே பயங்கர ரூல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்களா. ஸோ அது என்ன விஷயம்?
துணைவேந்தர்களை சூஸ் பண்றதுல வந்து இந்த தேர்தல் குழு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, யூஜிசி வந்து ஒரு புதிய விதிமுறைகள் வந்து போட்டிருக்காங்க.
ம் ம்
இது வந்து பாத்தீங்கன்னா மாநில உரிமைகளை பறிக்கிற விதமா தான் இருக்கு. ஏன்னா மத்திய அரசு கீழே செயல்படுகிற யூஜிசி வந்து என்ன பண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வந்து துணைவேந்தர்களை சூஸ் பண்ணுவாங்க.
ம்
இதுல வந்து மாநில அரசு பரிந்துரைக்கிற ஒருத்தரையும், அப்புறம் ஆளுநர் பரிந்துரைக்கிற ஒருத்தர், அப்புறம் யூஜிசி பரிந்துரைக்கிறவர், இவங்க எல்லாம் மூணு பேரை சேர்ந்து தான் யூஜிசி அமைப்பு கீழே வந்து துணைவேந்தர்களை நியமிப்பாங்க, அப்புறம் உறுப்பினர்களை நியமிப்பாங்க.
ம் ம்
ஆனா இது இந்த விஷயத்துல தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி என்ன பண்ணார்னா, தமிழ்நாடு அரசு சம்பந்தப்பட்டதுல நான் நாங்க சூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம்
இதை யூஜிசி என்ன பண்ணிருக்காங்க, விதிகளை மாத்தி எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் தேர்ந்தெடுக்கிறவர் வந்து துணை வேந்தராகவும், யூஜிசி பரிந்துரைக்கிறவர் வந்து உறுப்பினராகவும், அந்த பல்கலைக்கழக சார்ந்தவங்க வந்து பரிந்துரைக்கிறவங்க வந்து இன்னொரு உறுப்பினர்களாகவும் சேரலாம்.
ம்
இந்த தமிழ்நாடு அரசு வந்து மாநில அரசு வந்து நியமிக்கிறவங்களை வந்து நம்ம சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த விதிகளை மாத்தினாங்க.
ம்
இதற்கு கடும் கண்டனங்கள் வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து என்ன பண்றாங்க, முன்வைக்கிறாங்க.
ஆமா, தெரிவிக்கிறாங்க.
குறிப்பா நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, இது மாநில அரசுகள் குரல் வரைய நசுக்கிற மாதிரி இருக்கு.
ம்
இந்த விவகாரத்துல வந்து இத இப்படியே போயிருச்சுன்னா மாநில அரசு உரிமைகளை மீட்பதற்கு நாங்க எதற்கு வேணாலும் துணிவோம், சட்டப்படி இதை நாங்க மேற்கொள்வோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாநில அரசுக்கு எப்படியாச்சுன்னா குடைச்சல் கொடுக்கணும். மத்திய அரசு பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ஆளுநர்களை வைத்து எப்படியாச்சுன்னா அங்க ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும், அந்த மாநில அரசை நடக்க விடாதபடிக்கு எதனா ஒரு குடைச்சலை ஏற்படுத்தணும், இதையே தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்கன்றது நம்மளுக்கு கண்முன்னாவே தெரியும். ஆஹ் நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் கூட என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உள்ள நுழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி ஒரு R S S, R S S காரங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இதை உள்ள கொண்டு வந்துட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க ஆட்களா தான் இருப்பாங்க.
ம் ஆமா.
அதிகாரிகள் மூலியமா அதிகாரிகள் மூலமா ஆர் எஸ் எஸ் காரங்களை வந்து உள்ள நுழைக்கணும், இதுதான் வந்து இவங்களுடைய சித்தாந்தமா இருக்கு.
ம்
ஆட்சியில அது இவங்களுக்கு அதிகாரத்துக்கு வர முடியாத பட்சத்துல அதிகாரிகள் மூலமா இவங்க வந்து என்ன பண்றாங்க, ஆட்சியாளர்களை ஆஹ் கொஞ்சம் டார்ச்சர் கொடுக்கணும், நம்ம குளறுபடிகளை ஏற்படுத்தணும், இந்த ஒரு விவகாரத்தை இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்க மாட்டோம்.
ம்.
உண்மையிலேயே கண்டிப்பா இந்த விவகாரத்துல யூஜிசி வந்து இந்த விதிகளை மாற்றி அமைக்கணும். இல்ல கட்டி சட்டப்படி போராட்டங்களும் பல்வேறு விதமான போராட்டங்களும் மேற்கொள்றதற்கான அவசியத்தை உண்டு பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் வேல்முருகன் ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்டே இது சதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாடு அரசு எல்லா விதத்திலையும் வந்து சிறப்பா செயலாற்றுறது வந்து நம்மளுக்கு கண்கூட பாக்குறோம். ஏன்னா நிறைய மாநிலங்களுக்கு வந்து கல்வியில வந்து முதன்மையா இருக்கிறது வந்து நம்ம தமிழ்நாடு அரசு அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரிந்த தெரியாத விஷயம் ஒண்ணும் இல்லை.
ஆமா.
ஸோ இந்த கல்வி விவகாரத்துல இந்த மாதிரி ஒரு அரசியலையும் இந்த மாதிரி ஒரு ஒரு சார்ந்த ஒரு விவகாரத்தையும் உட்புகிறது வந்து நல்லதுக்கு கிடையாது. ஏன்னா இது வந்து கல்வி வந்து பொது பொதுல இருக்கு, பொது சிவில்ல இருக்கு. இதுல வந்து யூஜிசி வந்து தன்னிச்சையா வந்து செயல்படுத்த முடியாது. இது கண்டிக்கத்தக்கது, அரசியலமைப்பை அவமதிக்கிற விஷயம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத.
சரி, யூஜிசி அவங்க மத்திய அரசு வந்து நம்ம ஒரு மாநிலத்துக்கு தான் இப்படி பண்றாங்களா, எல்லா மாநிலத்துக்கும் இப்படி பண்றாங்களா?
இல்ல, எல்லா மாநிலத்துக்கும் தான் பண்றாங்க. ஏன்னா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாஜக இல்லாத மாநிலங்கள்ல இந்த மாதிரி விவகாரங்களை கொண்டாங்க.
ஓகே,
தமிழ்நாடு அரசு வந்து என்ன பண்ணிருக்காங்க, எப்படியாச்சுன்னா இந்த கல்வி விவகாரத்துல குளறுபடி ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் மத்திய அரசு இந்த விவகாரத்தை எடுத்திருக்காங்க. இது வந்து ஆளுநர் போக்கு தான். ஆளுநர் ஆல்ரெடி இந்த விவகாரத்தை வந்து என்ன பண்ணிருக்காரு, இது மாதிரிதான் சொல்லியிருந்தாரு. துணைவேந்தர்களை நியமிக்கிறதுல வந்து தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்கிறவங்களை நாங்கள் எடுத்து போல தேடுதல் குழுல வந்து தமிழ்நாடு அரசு உறுப்பினர்கள் இருக்க மாட்டாங்க, ஆஹ் யூஜிசி உறுப்பினர், அப்புறம் நான் தேர்ந்தெடுக்கிறது, அப்புறம் பல்கலைக்கழக உறுப்பினர், இவங்க மூணு பேர் தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆளுநர் ஏற்கனவே சொன்னதுதான். அவர் வந்து புதுசா ஒன்றும் சொல்லல. ஆனா இதை யூஜிசி அமைப்பு வந்து என்ன பண்றாங்கன்னா ஆஹ் விதிமுறைகளை மாற்றி இது வந்து புதுசா இருக்கு. ஒருவேளை வந்து சட்டமன்றத்துல இவர் வந்து வெளியே இருந்து வந்தார்ல, அசிங்கப்பட்டு வெளியே வந்தார்ல, சோ இதுக்கு பழி வாங்குறதுக்காக கூட இது இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் என்ன பண்றாங்க, கணிக்கிறாங்க.
இருக்கலாம்.
ஆனா எதுவா இருந்தாலும் இந்த ஒரு விவகாரத்துல மத்திய அரசு மாநில அரசுக்கு இந்த மாதிரி ஒரு இடைஞ்சலை உண்டு பண்ணக்கூடாது. ஏன்னா கல்வின்றது வந்து எல்லாருக்குமே போய் சேர வேண்டியது, எல்லாருக்கும் பொதுவானது. இதுல வந்து நீங்க அரசியல் பண்ணி என்ன ஆதாயத்தை தேட போறீங்க அப்படின்றதான் ஒண்ணுமே தெரியல.
கண்டிப்பா சூரியன் நல்லா பளிச்சுன்னு உதிக்கிற வரைக்கும் வந்து தாமரை மலர்றது கஷ்டம்தான். சோ அதுக்காக தான் அவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, தாமரை எப்படியோ தமிழ்நாட்டுல மலர வைக்கணும் அப்படின்றது. சோ இதெல்லாம் அப்பட்டமாவே தெரியுது ஒவ்வொரு விஷயமும் அவங்க வந்து ஓரவஞ்சனையா பண்ணும் போது. சோ இதெல்லாம் இருக்கட்டும், இதே மாதிரி நம்ம stalin வந்து சட்டசபையில வந்துட்டு ஏதோ லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காராமே அந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி விவகாரத்துக்கு, என்ன விஷயம்?
ஆமா, பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ற மைக்கேல் ஹசி அப்படின்ற மாதிரி லெஃப்ட் ஹேண்டிலே என்ன பண்ணிருக்காரு, லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு நம்ம முதல்வர் stalin.
ம். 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 ம்.
என்ன விவகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் அந்த சார்?
ம்.
இந்த விவகாரம் வந்து நீதிமன்ற கண்டனத்துக்கு மேல கண்டனம் கொடுத்துச்சு.
ம்.
ஒரு மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் வன்கொடுமையை வச்சு அரசியல் ரீதியா வந்து யாரும் பண்ணக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாது.
ம். ம்.
இதை வந்து நீங்க நியாயமா போராடுறீங்க, ஓகே, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா எதிர்கட்சிகள் என்னும் பொழுது அவங்கவுங்க கண்டனங்களை வந்து ஒரு அநீதி நடக்குது, ஒரு கொடுமை நடக்குது, அவங்க கண்டனங்களை முன்வைக்கலாம். ஆனா இதையே வைத்துக்கொண்டு எத்தனை நாளைக்கு தான் நீங்க அரசியல் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பயங்கரமா வந்து நீதிமன்றமும் இதை கண்டிச்சு நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கண்டனங்களை நிறையவே கொடுத்தது.
ம்.
ஆனாலும் இருந்தாலும் சட்டசபையில அதிமுக பாஜக இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா எதிர்ப்பை தெரிவிக்கணும், சோ கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து இதை பேசணும் அப்படின்ற மாதிரி அவங்க கொடுக்கும்போது இதுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலினே வந்து என்ன பண்ணாரு, எழுந்து நின்று பேசியிருக்காரு.
ம்.
கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரு. அதாவது இந்த மாணவிக்கு நடந்த இந்த கொடுமையை கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது சிறிது கால நேரத்திலேயே இதற்கான சொல்யூஷன் வந்து நாங்க என்ன பண்ணிட்டோம், கொடுத்துட்டோம். அந்த குற்றவாளி யாரு, அவர் பின்புலம் என்ன, அந்த அவருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனைகள் எல்லாமே என்ன பண்ணியாச்சு, கொடுத்தாச்சு.
ம். ம்.
ஆனாலும் இருந்தாலும் இதை வந்து இன்னும் அரசியல் படுத்திட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே வந்து உங்களுக்கு யார் அந்த சார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க தாராளமா போகலாம். போயிட்டு இது வந்து சிபிசிஐடியோ இல்ல தமிழ்நாடு அரசோ விசாரிக்கல, உயர் நீதிமன்றம் நியமித்த சிறப்பு புலனாய்வு வந்து என்ன பண்றாங்க, அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
தாராளமா நீங்க போய் கொடுங்க, கொடுத்து யார் அந்த சாருன்னு அந்த சார் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க கிட்ட போய் கொடுங்க, ஆதாரத்தை கொடுங்க.
ம்.
அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இதுல அந்த சார் யாருன்னு தெரிஞ்சா அவங்க வந்து யாரா இருந்தாலும் பாரபட்சனே பார்க்க மாட்டோம், யாரா இருந்தாலும் அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சட்டசபையில ஓப்பனா பேசியிருக்காரு நம்ம முதல்வர் அவர்கள்.
ம்.
அது இல்லாம அந்த ஞானசேகரன் குற்றவாளிக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, குண்டர் சட்டத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க.
ஆமா.
சோ இந்த விவகாரம் எல்லாம் நடந்திருக்கு. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். குறிப்பா அந்த விவகாரம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த குற்றவாளிக்கு வந்து அவனுக்கு வந்து எந்த வித தண்டனையோ இல்லை அவனை காப்பாற்றணுமோ இல்லை அவன் மேல வழக்கு பதிவு இல்லையோ அவனை எப்படியாச்சுன்னா காப்பாற்றணும், இந்த ஒரு முனைப்போடு அரசு செயல்பட்டிருந்தா நீங்க போராடுறதுல நியாயம் இருக்கு, நீங்க சொல்ற குற்றச்சாட்டுல நியாயம் இருக்கு.
ஆமா.
ஆனா இதுல வந்து துரிதமா வந்து என்ன பண்ணிருக்கோம், சில மணி நேரத்திலேயே வந்து என்ன பண்ணிருக்கோம், அந்த குற்றவாளியை பிடித்து அவனுக்கு வந்து தண்டனைகளை வாங்கி கொடுத்து இப்ப அவன் குண்டர் சட்டத்துல இருக்காபடி எல்லாமே அவங்களுக்கு செஞ்சுட்டோம்.
நடவடிக்கை சொல்லியிருக்காங்க.
ஆனா இருந்தாலும் இதை வைத்து நீங்க அரசியல் செய்யறது நியாயம் இல்லை.
ம். ம்.
அதுவும் இல்லாம இவங்க எல்லாமே பண்றதுனால மக்கள் கிட்ட வந்து ஒரு தவறான கருத்தை முன்வைக்க பாக்குறாங்க. இந்த அரசு பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு தருது, எந்த அளவுக்கு அரணா இருக்கு அப்படின்றது வந்து சமீப காலத்துல பாத்தீங்கன்னா மற்ற மாநில ஒரு பெண்மணி கூட நான் சொன்னேன், தமிழ்நாட்டுல இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கூட கொடுத்தாங்க.
கண்டிப்பா. ஆமா. ஆமா.
அது ரொம்ப வைரலாவே இருந்தது. சோ தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆனா இதை வைத்து நீங்க என்ன பண்றீங்க, எது வரைக்கும் நீங்க அரசியல் பண்ணுவாங்க. அது இல்லாம பாஜக கதையெல்லாம் சொல்லி இந்த அர அந்த சபையோட மாண்பை நான் வந்து என்ன பண்ணல, குலைக்க விரும்பல. ஏன்னா பாஜக கதைகள் எல்லாமே தெரியும், என் நாட்டுக்கே தெரியும் பாஜக எந்தெந்த எந்தெந்த அளவுக்கு எந்தெந்தெல்லாம் செஞ்சிருக்காங்க, எப்படியெல்லாம் பண்ணிருக்காங்க, எந்த கொடுமைகள் எந்தெந்த பின்னணியில இருக்காங்க அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. ம்.
இந்த கதையெல்லாம் சொல்லி இந்த மா இந்த சபையோட மாண்பை வந்து குலைக்க விரும்பல. அதனால இந்த விவகாரத்துல அரசு இன்னும் செயல்படுது. நீங்க என்ன, நீங்க இந்த குற்றவாளிய யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுத்தாலோ இல்ல அந்த சார் யாருன்ற ஒரு ஆதாரம் உங்ககிட்ட இருந்தாலோ அதை தாராளமா எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்க தேவை தேவையில்ல, அந்த சிறப்பு புலனாய்வு கிட்ட கொடுங்க, அவங்க பார்த்துட்டு தகுந்த தண்டனை அவங்களே இது பண்ணிட்டோம், இதுக்கு அரசு முழுசா ஒத்துழைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஐயா முதல்வர் stalin அவர்களும் சொல்லிட்டாரு. இதுக்கப்புறமும் இவங்களுக்கு என்னையா வேணும் அப்படின்றதான் தெரியல, இன்னமும் அதை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு, இந்த அளவுக்கு கீழ்த்தனமா அரசியல் செய்யறதுன்னா அது அதிமுகவும் பாஜகவால தான் முடியும், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. பார்க்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு கீழ்த்தனமா ஒரு அரசியலை செய்ய முடியும்னா அது பாஜகவும் அதிமுகவும் தான் முடியும். எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிக்கிற அதிமுகவுக்கு வேற உங்களுக்கு வழியே இல்லையா அரசியல் செய்யறதுக்கு, அரசை தாக்குறதுக்கு வேற வழியே இல்லையா? இந்த மாணவி பாலியல் வன்கொடுமை தான் உங்களுக்கு கிடைச்சதா அப்படின்ற ஒரு பெரிய வேதனையா இருக்கு. நாட்டுல என்னென்னமோ நடக்குது, பாஜக அரசு என்னென்ன கொடுமைகள் பண்ணுது, என்னென்ன அவங்க வஞ்சனை பண்றாங்க, இதெல்லாம் கேட்டு உங்களால என்ன பண்ண முடியல, தமிழ்நாட்டு மக்களுக்காக நிக்க முடியல. அரசியல் செய்யணும், ஆஹ் திமுக திமுக அரசு குற்றச்சாட்டணும், இந்த ஒரு நோக்கத்துக்காகவே இவங்க வந்து இந்த அளவுக்கு கீழ்தனமா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நம்ம ஐயா முதல்வர் stalin வந்து தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு, இந்த மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்குல என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன துரித நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம், இன்னும் என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி செய்யணும் அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காரு. இன்னமும் எதிர்கட்சிகள் வந்து இந்த காரியத்தை வந்து பிடிச்சிருந்தாங்கன்னா உண்மையிலேயே இவங்க அரசியல் தாங்க செய்யறாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
சோ அதிமுகக்கு வந்து ஏற்கனவே அவங்க திமுக அரசு மேல என்ன சொல்றதுன்னு தெரியாம உதயநிதி போட்டிருக்க டி ஷர்ட்டை பத்தி சொன்னாங்க. சோ அவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் கிடைக்கவா வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெண்ணை வச்சு வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ தொடர்ந்து பார்க்கலாம் அதிமுக திமுகவை இன்னும் குறை சொல்றதுக்கு என்னென்ன விவகாரங்களை கையில் எடுக்கிறாங்க அப்படின்றதையும். சோ இது எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் ஆதாயத்துக்காக மட்டும்தான் பேசுறாங்க, பண்றாங்க. சோ எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ சட்டமன்றத்துக்கு ரெண்டு நாள் லீவ் எடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன யோசிப்பாரு, அடுத்து என்ன பண்ணலான்றதை யோசிக்கிறதுக்காக மேபி லீவ் எடுத்திருக்கலாம். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் அரசியல் களத்துல என்னென்ன நடக்க போகுது அப்படின்றதையும். சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.